Hi friends, welcome to Useful Clicks. வாழ்க்கையில் பல நேரங்களில் பல பொருட்களை அதன் பயன் தெரியாமல் நாம் ஒதுக்கி வைக்கிறோம். வாழ்க்கையில் வேண்டாம் என்று சொல்லுகிற பல பொருட்களும் முடிவில் அழகான வடிவமாக மாறுகிறது. ஆனால் அது அவ்வளவு எளிதல்ல. அதை உருவாக்குறவர்களின் திறமையையும் முயற்சியும் பொறுத்துதான் இருக்கிறது. கடைசி வரை இந்த வீடியோ பார்த்தால் நீங்களும் வியந்து போவீர்கள். வேண்டாம் என்று இட்ட வீட்டில் பயன்படுத்தி விட்டு அதை எரியாமல் போன டியூப் லைட்டை வைத்து இவர் எவ்வளவு அழகான உருவத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கடினமான உழைப்பு அதன் உருவத்தையே மாற்றி விடுகிறது. உலகத்தில் பலரும் பலவித சாதனைகளை செய்ய முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இந்த வாழ்க்கை தான் நமக்கு நிரந்தரமான சாதனையாக இருக்க முடியும். இதில் நாம் பெற்றோர்களை வயதான பின்பும் அவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை நிவர்த்தி செய்யாமல் வேறு பல சாதனைகளை சாதிப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். குடும்பமாக புகைப்படம் எடுத்து சோசியல் மீடியாவில் போஸ்ட் செய்வதில் சிலர் சாதனை என்று நினைக்கிறார்கள். ஆனால் சாகும் வரை பிரியா வரத்தோடு வாழ்வதுதான் சாதனை. உலகத்தில் பல தொழில்கள் உள்ளன. ஆனால் தன் மூளைக்கும் கைக்கும் வேலை கொடுக்காமல் செய்யும் தொழில் எதுவும் இல்லை. அப்படி மூளையும் கையும் ஒன்றாக இணைந்து செய்யும் போது உருவாகுவதுதான் ஒரு மண்பானை. அதை எவ்வளவு அழகாக வடிவமைத்து எடுக்கிறார்கள் இந்த குயவர்கள் என்பதை பாருங்கள். இது எல்லாரும் எளிதில் செய்துவிட முடியாது. அது அதனுடைய வடிவத்தில் வர வேண்டும் என்றால் அதற்கான முயற்சியும் உழைப்பும் மிகவும் தேவை. செய்யும் போது கொஞ்சம் வடிவம் மாறிவிட்டால் அதன் நிலைமையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அப்படித்தான் பலரது வாழ்க்கையும். கொஞ்சம் தடுமாறி போனாலே நம் வாழ்க்கை வேறு விதமாக மாறிவிடுகிறது. அதனால் செய்யும் முன்பே, யோசிக்கும் முன்பே அதை புத்தியோடு செய்வதுதான் நல்லது, மிக சிறந்தது. சொல்வதை கேட்டு வளர்ந்தது அந்த காலம், செய்வதை பார்த்து வளர்வதுதான் இன்றைய காலம். உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளை கூட நீங்கள் கவனித்து பார்த்தால் தெரியும். அது மட்டுமல்லாமல் பெரியவர்கள் இந்த குணங்களை தங்கள் அன்றாட வாழ்க்கையில் எப்படி வெளிப்படுத்துகிறார்களோ அதை பார்த்துதான் குழந்தைகளும் கற்றுக்கொள்கிறார்கள். குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களையும் நேர்மறையான குணங்களையும் கற்றுக் கொடுக்க விரும்பினால் நாம் அவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக கூட திகழ வேண்டும்.
நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதே குழந்தைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்கும் மிக சிறந்த பாடம். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்து சிரிப்பதற்காக என்றாலும் அந்த பாட்டியின் முகத்தில் இருக்கும் சிரிப்பை பார்த்தால் நம் மனது உண்மையாகவே குளிர்ந்து விடுகிறது. வயதான காலத்தில் வேற எதையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. இந்த சிரிப்பு மட்டும் ஒன்றுமே அவர்களுக்கு போதுமானதாக இருக்கிறது.